எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? காலையிலே எழுந்து படிக்கோலம் போட்டாச்சு. போட்டு சுவாமிக்கு வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சுங்க. நேற்றுக்கு வந்து ஆவணி ஆகட்டும் அப்படின்றதுனால பையன் வந்து ஸ்கூலுக்கு போகலை. பூனல் போடுறதுக்கு கோயிலுக்கு போயிட்டான். போயிட்டு மணி ஒரு மணிக்கு தாங்க வந்தான். அதனால் நேற்றுக்கு ஸ்கூல் போக முடியல. இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிருக்கான். இன்றைக்கி காலையிலேருந்து என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன், என்னென்ன வேலை செஞ்சுருக்கேன் அப்படின்றத வாங்க ஒன்று ஒன்றா வீடியோவில் போய் பார்க்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப நாள் கழித்து நந்தியாவட்டை கொஞ்சம் நிறைய பூத்துருக்குங்க. காலையில் எங்கள் வீட்டில் வந்து சப்பாத்தியும் சென்னாவும் தாங்க பண்ணியிருக்கேன். சப்பாத்தி மாவை வந்து நேற்று நைட்டே பிணைஞ்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுட்டேன். காலையில் ஆறு மணிக்கே எடுத்து மாவை வெளியில் வச்சுட்டேங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து நல்லா இந்த கூலிங் போனதுக்கப்புறம் சப்பாத்தி ரொம்ப நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அது மாதிரி காலையில் எழுந்தோடனே எல்லாம் கிடுகிடுன்னு சென்னா மசாலா பண்ணி அவனுக்கு டிஃபனும் கொடுத்து விட்டுட்டு மத்தியானம் லஞ்சுக்கும் எடுத்துகிட்டு போயிட்டான். எங்கள் வீட்டு மைனர் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பியாச்சுங்க. பயங்கர சோம்பேறி ஆகிட்டான். ஐடி கார்டு முதல்ல போட்டு விட வேண்டியதாக இருக்குது. டெய்லியும் உங்கள் ரெண்டு பேருக்கும் இதுவே சண்டையாயிடும். அவன் வேலையை அவன் செய்ய விடுன்னு. அதை கூட ஒழுங்காக போடாமல் போகிறான் பாருங்கள். ஏதாவது சொன்னால் நான் வண்டியில் போகும்போதே பார்த்துக்கிறேன் அப்படின்றான். நேற்றுக்கு ஆவணி ஆகட்டும்னு ஒரு நாள் லீவ் போட்டான்.
அது பரவாயில்ல, அது ஓடி எல்லாம் ஓடி புரியாது புரியாது.
இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் பாய் சொல்கிறதுக்கு கூட எவ்வளோ கஷ்டப்படுறான் பாருங்களேன்.
சாரி, வெட்டி போச்சு கொஞ்சம் ஒன்று வெட்டி போச்சு.
இங்கே பாருங்க,
அப்புறம் பேனா
பையனும் ஸ்கூலுக்கு கிளம்பி போயாச்சு. எங்கள் வீட்டுக்காரும் டிஃபன் சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்பி போயிட்டாருங்க. சரி, அவங்க போனதுக்கப்புறமா இன்றைக்கி சமையல் பண்ணுற வேலை இல்லை அப்படின்றதுனால இந்த வரலட்சுமி நோம்புக்கு உடச்ச ரெண்டு தேங்காய், அதுக்கப்புறம் நேற்று ஆவணி ஆவட்டத்துக்கு உடச்சது எல்லாம் சேர்ந்து ஒரு அஞ்சாறு மூடி இருந்ததுங்க. சரி, சமையலுக்கு மட்டும் ரெண்டு மூடி எடுத்துகிட்டு மீதி தேங்காவை துருவி தேங்காய் பூரணம் நேற்று ராத்திரியே செஞ்சுட்டேன். வரலட்சுமி நோம்புக்கே வந்து அன்றைக்கி பூஜை நிறைய வேலை இருந்ததுனால ஒரு ஏழு கொழுக்கட்டை மட்டும், கார கொழுக்கட்டை ஏழும் இனிப்பு கொழுக்கட்டை ஏழு மட்டும் செஞ்சு சுவாமிக்கு நைவேத்தியம் வச்சுட்டேன். அன்றைக்கி சரியாக சாப்பிட யாருக்கும் கொடுக்கவும் முடியல, சாப்பிட்ட மாதிரியும் இல்லை அப்படின்றதுனால இன்றைக்கி கொஞ்சம் நிறைய செய்யலாம் அப்படின்னு சொல்லி திருப்பியும் வந்து கார கொழுக்கட்டையும் தேங்காய் பூரண கொழுக்கட்டையும் இன்றைக்கி கொஞ்சம் பண்ணேங்க. இன்றைக்கி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், அதனால் சரி செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி செஞ்சு எல்லாம் வேக வைக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்ருக்கேன். இன்றைக்கி மத்தியானம் தயிர் சாதம் மட்டுன்றதுனால கொஞ்சம் ரிலாக்ஸாக பண்ணியாச்சு. இது வந்து மத்தியானம் ஓ கார கொழுக்கட்டையே சாப்பிட்ருவாரு. இனிப்பு கொழுக்கட்டை சாயந்தரம் ஸ்நாக்ஸ் டைமில் சாப்பிட்டாருன்னா இன்றைக்கி இன்னையோட இந்த வேலை முடிஞ்சதுங்க. இப்போ இதை வேக வச்சுட்டு எடுத்து வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.